புதிய அறிவிப்பை வெளியிட்ட மத்திய அமைச்சர் எல் முருகன், ஆடிப்போன திமுக. இன்று ஒரு முழு உலகத்தையும் சுற்றி வர நம் கையில் மொபைல் போன் இருந்தால் போதும். அந்த மொபைல் போன் மூலமாகவே உலகத்தை நாம் சுற்றி வந்து விடலாம் என்று கூறுமளவுக்கு இணைய சேவை மற்றும் கைபேசியின் பயன்பாடு அதிகரித்து விட்டது. நம்முடைய தருணங்கள் மற்றும் நாம் பேச நினைக்கும் விஷயங்களை மிகவும் சுதந்திரமாக சமூக வலைதளத்தில் பதிவிட முடிகிறது. ஆனால் சில நேரங்களில் சிலர் பதிவிடுகிற கருத்துக்கள் மற்றவர்களுக்கு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அதோடு அதற்கு பலர் தங்களது கருத்துக்களை முன்வைக்கிறேன் என்ற பெயரில் பல விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். அது மட்டுமின்றி சில தவறான நடவடிக்கைகளும் இந்த சமூக வலைதளங்கள் மூலம் எளிதாக பலரது பார்வையை ஒரே நேரத்தில் அடைந்து விடுகிறது. அது மட்டுமின்றி சமூக வலைதளத்தை சிலர் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளை செய்வதற்கும் பயன்படுத்துகின்றனர். மேலும் பெண்களை இழிவுபடுத்துவதற்கும் அதிகமாக பயன்படுத்துகின்றனர். அந்த வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏ ஐ என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரபல நடிகைகளின் முகத்தை ஒரு ஆபாசமான வீடியோ அல்லது புகைப்படங்களாக எடிட் செய்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வந்தனர். இது ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையே அதிர வைத்தது. அவற்றை கட்டுப்படுத்த மத்திய அரசு தரப்பில் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதோடு புதிய தகவல் தொழில்நுட்பமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு சிலர் சில கருத்துக்களை தெரிவித்து எதிர்ப்புகளையும் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி சமூக வலைதளத்தை பயன்படுத்தி சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை கண்காணிக்க அரசு சில நடவடிக்கைகளையும் மேற்கொண்டது. அந்த வகையில் telegram ஒரு குற்றச்செயலுக்கு துணை போவதாக சமீபத்தில் பெரும் குற்றச்சாட்டு எழுந்தது. அதாவது telegram மெசஞ்சர் செயலியில் ஒரு குரூப் சாட்டில் இரண்டு லட்சம் பயனாளர்கள் வரை அனுமதிக்கப்படுகின்றனர். ஆனால் இந்த செயலியில் வாட்ஸ்அப்பில் உள்ளது போல என்கிரிப்ஷன் ஆப்ஷன் டிஃபால்ட்டாக செயல்படுவது இல்லை என்றும் பயனாளர்கள் தங்களுடைய சாட்டுகளை தாங்களாகவே என்கிரிப்ஷன் செய்யும் வசதியை தான் இந்த telegram கொண்டிருப்பதாகவும் கூறப்பட்டது. அது மட்டுமின்றி இந்த ஆப்ஷன் குரூப் சாட்டுகளுக்கு செயல்படாது என்றும் ஒரு குரூப்பில் இரண்டு லட்சம் பார்வையாளர்கள் இருப்பதால் ஒரு தவறான விஷயம் மிகவும் எளிதாக பலரது பார்வையை விரைவில் சென்றடையும் என்பதால் இன்றைய டிஜிட்டல் உலகில் மிக மோசமாக இது பார்க்கப்பட்டது. அதோடு இதனை தீவிரவாதிகள், குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் எளிதாக பயன்படுத்துவதாகவும் சில செய்திகள் வெளியாகி இந்த செயலியின் நிறுவனர் சமீபத்தில் கைதும் செய்யப்பட்டார். இப்படி பல சம்பவங்கள் இணையம் சார்ந்த, சமூக வலைதளம் சார்ந்த பரபரப்பான செய்திகள் வெளியான வண்ணம் உள்ளது. அதோடு தமிழகத்திலும் சைபர் கிரைம் எனப்படுகிற பல குற்றங்கள் அதிகமாக நடந்து வருகிறது. அவற்றிற்கு திமுக ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா, என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்ற கேள்விகள் மட்டுமே தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி உள்ளது என்பதை மீண்டும் எடுத்துரைத்த மத்திய செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சர் எல் முருகன், இன்றைய இணையதள உலகில் மொபைல் போன் இருக்கிற எல்லோருமே செய்தியாளர்கள் என்று கூறிக்கொள்கின்றனர். இதனை முறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதற்காக புதிய ஒளிபரப்பு மசோதா அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதுகுறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை நெறிப்படுத்துவதற்கும் போதை கடத்தல் மற்றும் பல சட்டவிரோத செயல்பாடுகளை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கும் கோவையில் என் ஐ ஏ அலுவலகம் விரைவில் திறக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது தற்போது திமுக தரப்பை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.